எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்ன, எந்த நாள்ல பங்குனி உத்திரம் வருது, எந்த நேரம், அதோட வழிபாட்டு முறை, என்ன தீபம் நம்ம வந்து ஏற்றி முருகப்பெருமானை வந்து வழிபடணும் முருகருக்குரிய விரத நாட்கள்ல ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திரம்.
எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
இந்த நாள் அன்னைக்கு முருகரை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்ட எல்லா வரங்களையும் முருகப்பெருமான் வந்துட்டு நமக்கு வந்து கொடுப்பாரு. எப்படி அவரை வந்து இந்த நாள்ல வழிபடணும் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த பங்குனி உத்திரம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பங்குனி மாசத்துல இந்த உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதை தான் நம்ம வந்து பங்குனி உத்திரம்னு வந்து சொல்றோம். பங்குனி உத்திரம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையா திங்கட்கிழமையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கு. அதாவது பங்குனி உத்திரம் ஆரம்பிக்கிறது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டே முக்கால்ல இருந்துட்டு முடியறது, உத்திரம் நட்சத்திரம் முடியறது வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை பதினொன்னு இருபது வரைக்கும் இருக்கு. அதே பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினொன்னே கால்ல இருந்துட்டு திங்கட்கிழமை மதியானம் ஒன்னே கால் வரைக்கும் வந்து இருக்கு. இந்த நாள்லயுமே நம்ம வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து வழிபடலாம். உங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோவில்ல எப்போ வந்து பங்குனி உத்திரம்னு கேட்டு நீங்க அன்னைக்கு அந்த கோவில்ல போயிட்டு நீங்க வந்து கலந்துக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ அதனால இங்க திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பங்குனி உத்திரம் வந்து கொண்டாடுறாங்க. பங்குனி உத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா பல தெய்வங்களோட திருமணம் வந்து நடந்திருக்கு. முருகன் தெய்வானை திருமணம், ராமர் சீதை திருமணம், சிவன் சக்தி திருமணம், பெருமாள் லட்சுமி திருமணம், இந்த மாதிரி பல தெய்வங்களோட திருமணம் இந்த பங்குனி உத்திரத்துல வந்து நடந்தனால இது வந்து ஒரு கல்யாண விரதம்னே வந்து சொல்றாங்க. கல்யாணம் ஆகாதவங்க இந்த நாட்கள்ல விரதம் இருந்து கோவிலுக்கு வந்து போய் வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அடுத்த வருஷம் அவங்க வந்து தம்பதிகளா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இருக்காரு இல்லையா, அவர் வந்து சூரனை வதம் செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தேவேந்திரன் வந்து முருகருக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சப்போ தன்னோட மகளான தேவயானைய முருகப்பெருமானுக்கு வந்து திருமணம் முடிச்சு வந்து வச்சாரு. எங்க அவங்களோட கல்யாணம் நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துலதான் வள்ளி தெய்வ முருகன் தெய்வானை கல்யாணம் வந்துட்டு நடந்தது.
அதனால இந்த திருப்பரங்குன்றத்துக்கு நம்ம வந்து கல்யாணம் ஆகணும்னு வேண்டிட்டு இருக்கவங்க திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கூடிய விரைவில் திருமணம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பழனிலையும் பாத்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் வந்துட்டு சிறப்பாவே வந்துட்டு கொண்டாடுவாங்க. நிறைய பேர் பால் குடம் வந்து எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க. இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து இந்த பங்குனி உத்திரத்துல நடைபெறும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானை எப்படி வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டுல நம்ம எப்பவுமே வழிபாடு பண்ணிட்டு தான் நம்ம வந்து கோவிலுக்கு வந்து போகணும். இப்போ வீட்டுல முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபடன்றத தெளிவா பார்க்கலாம்.
முருகருடைய
படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா தொடச்சு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. விக்கிரகம் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து தண்ணியில நல்லா வந்து கழுவி அபிஷேகம், அதாவது பால் அபிஷேகம், அந்த மாதிரி அபிஷேகங்கள் எல்லாம் வந்து பண்றது அன்னைக்கு ரொம்பவே வந்துட்டு சிறப்பு. ஸோ இதை வந்து பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து சந்தனம் வந்து வைக்கணும். சந்தனம் குங்குமம் வந்துட்டு முருகருடைய படத்துக்கு நல்லபடியா வந்து வச்சுட்டு அவரை வந்து அலங்கரிக்கணும். இன்னைக்கு அவருக்குரிய சிறப்பு நாள் இல்லையா, அதனால முருகரை வந்துட்டு எவ்வளவு அழகா நம்மளால அலங்காரம் பண்ண முடியுமோ அலங்காரம் வந்துட்டு பண்ணுங்க.
சந்தனம் குங்குமம் வச்சதுக்கு
அப்புறமா முருகருடைய படத்துக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் உகந்த செவ்வரளி பூக்கள் வச்சா அன்னைக்கு ரொம்பவே வந்துட்டு விசேஷங்க. அது வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்க வெள்ளை நிற மலர்கள், மல்லிகைப்பூ, இந்த மாதிரி என்ன கிடைக்குதோ அந்த மலர்களை வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து செவ்வரளி பூக்கள் வந்து ஒரு எனக்கு வந்து அவ்வளோ கட்ட தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செவ்வரளி பூக்களால மாலை வந்துட்டு கட்டிட்டு சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வச்சு கட்டி முருகப்பெருமானுக்கு வந்து போட்டிருந்தேன். மாலையெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அன்னைக்கு நம்ம வந்து இந்த வெற்றிலை தீப வழிபாடு பண்றது ரொம்பவே வந்துட்டு சிறப்புங்க. நம்ம முருகருக்கு எப்பவுமே வெற்றிலை தீப வழிபாடு பண்ணி நம்ம வைக்கிற வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறது, நம்மளோட கடன் பிரச்சனை, நம்மளுக்கு பல காரிய தடைகள் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து தகர்த்தெறிவாரு முருகப்பெருமான். அதுவும் அவருக்கு உகந்த இந்த பங்குனி உத்திரம் நாள் அன்னைக்கு நம்ம வந்து இந்த வெற்றிலை தீப வழிபாடு பண்ணி முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம கேட்கறத முருகப்பெருமான் வந்துட்டு கொடுப்பாருங்க.
முன்னாடி நாளே பூஜை சாமான் எல்லாத்தையுமே வந்து
சுத்தம் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த நாள் நம்ம பண்றதுக்கு எல்லாமே வந்து ஈஸியா இருக்கும். நான் அப்படிதான், நான் வந்து வியாழக்கிழமை நைட்டு வந்து எல்லாமே வந்து வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வந்து எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா நான் வந்து அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையோட சேர்த்து சுக்கிரஹோரை நேரத்துல வந்து இந்த வெற்றிலை தீபம் போட்டு இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு நான் வந்து பண்ணியிருந்தேன். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து பதிவா கொடுத்துருக்கேன். வெற்றிலை தீபத்துக்கு ஆறு வெற்றிலை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஆறு வெற்றிலையில சென்டர்ல வந்து அகல் வச்சு அதுல வெற்றிலையோட காம்பை வந்து போட்டணும். ஒரு அகல் விளக்கும் வைக்கலாம், இல்ல அப்படின்னா ஆறு அகல் விளக்கும் வந்து வைக்கலாம். உங்ககிட்ட ஓம் விளக்கு இருக்கு அப்படின்னா அது வைக்கிறது இன்னும் ரொம்பவே வந்து சிறப்புங்க. என்கிட்ட அகல் விளக்கு தான் இருக்கு. ஸோ அதனால நான் வந்து அகல் விளக்கு வந்து வச்சுட்டு அந்த வெற்றிலைக்குமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வைக்கணுங்க. வச்சதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட இருக்க மலர்களால, என்ன மலர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மலர்களால அந்த வெற்றிலையும் நம்ம வந்து அலங்கரிச்சு அந்த தீபத்தை நம்ம வந்து மனசார நம்ம வந்து முருகப்பெருமானை வேண்டிட்டு அந்த தீபத்தை நம்ம வந்து ஏத்தணுங்க.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர வரதாங்க நம்ம முருகப்பெருமான். நான் வந்து இந்த வெற்றி தீபம் வந்து ஏத்தின உடனே வந்து பாத்தீங்கன்னா கவுளி சத்தம் ரெண்டு மூணு தடவைக்கு மேல வந்து அடிச்சது. எனக்கு ரொம்பவே மனசு வந்து நிறைவா வந்து இருந்துச்சுங்க. ஆஹ் அப்புறம் அரோகரான்னு சொல்லிட்டு முருகனை வந்து நினைச்சு எனக்கு கண்ணுல தண்ணியே வந்து வந்துருச்சு. நம்ம தீபம் ஏத்துனோடனே முருகப்பெருமான் வந்து வந்துட்டாரே அப்படின்ற மாதிரிதான் எனக்கு வந்து தோணுச்சு. உள்ள அன்போட நம்ம ஒரு பக்தியோட நம்ம ஒரு இதை வந்து அவருக்காக பண்றப்போ கண்டிப்பா அந்த இடத்துல முருகன் வந்து நின்னு நம்மளோட குறை என்னன்னு கேட்டு அவர் வந்து அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாருங்க. இந்த வெற்றிலை தீப வழிபாடு நம்ம வந்து தரையில வந்து வெற்றிலை வந்து வச்சு பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பா ஒரு தட்டு வச்சு இந்த வெற்றிலை தீப வழிபாடு வந்து பண்ணுங்க. வெற்றிலை தீப வழிபாடை பத்தின ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து போட்டிருக்கேன். அதையும் நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. அதோட பயன்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வழிபாடு நீங்க வந்து தொடர்ந்து வந்து பண்ணுவீங்க. அப்புறம் இந்த வெற்றிலை தீப வழிபாடு அந்த தட்டுல வந்து அந்த வெற்றிலை வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த தட்டையுமே நம்ம வந்து கீழே வைக்க கூடாது. சர்க்கோணம் போடுறது அன்னைக்கு ரொம்பவே வந்து விசேஷங்க. அதுவும் இந்த பங்குனி உத்திரம் நாள் அன்னைக்கு நம்ம இந்த சர்க்கோணம் போட்டு நம்ம இந்த வெற்றிலை தீப வழிபாடை வந்து பண்ணோம் அப்படின்னா முருகன் வந்து நம்மளோட குறைகளை செவி கொடுத்து வந்து கேட்டு உனக்கு இதுதான் பிரச்சனையா, நான் உனக்கு இதுக்கான சொல்யூஷன் சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து வைக்கணும்.
நெய்வேத்தியம் வந்து பாரு.
என்கிட்ட இன்னைக்கு வந்து செவ்வாழை பழமும் வெத்தலை பாக்கும் நான் வந்து வச்சிருந்தேன். உங்களால சக்கரை பொங்கல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அன்னைக்கு பண்ணி வைக்கிறது ரொம்பவே வந்து சிறப்புங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வர்றது, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில் எதுக்காவது நீங்க வந்து போயிட்டு வர்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. முருகப்பெருமான் கோவில் இல்லை அப்படின்னா சிவன் கோவில் இருக்கு அப்படின்னா அங்க கூட நீங்க வந்து போயிட்டு வரலாம். ஏன்னா பல திரும தெய்வங்களோட திருமணம் இன்னைக்குதான் வந்து நடந்திருக்கு. ஸோ நீங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் அப்படின்னா உள் அன்போட நீங்க வந்து ஒரு விளக்கு ஏற்றி ஆஹ் பகவானை வழிபட்டு வாங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம முருகப்பெருமானோட ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வர்றப்போ கணவன் மனைவியோட ஒற்றுமை அதிகரிக்குங்க. தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு வந்து கிடைக்கும். குழந்தை வரம் வேணுன்றவங்களுக்கு, அதுக்கப்புறம் திருமண தடை இருக்கு அப்படின்றவங்க, இது எல்லாமே வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சரியாகுங்க. முருகருடைய கோஷம் அரோகரா அப்படின்றத உங்களால எவ்வளவு தூரம் அன்னைக்கு சொல்ல முடியுதோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சொல்லுங்க. முருகப்பெருமான் ஓடி வருவாரு நம்ம குரலை கேட்டு. முக்கியமான ஒரு விஷயங்க, என்னைக்கு நம்ம வந்து கோவிலுக்கு போறோம் அப்படின்னா நம்ம வந்து கோவிலுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா என்ன வந்து வாங்கி கொடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் நம்ம வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்பவே வந்து நல்லது. பன்னீர், தேன், அதுக்கப்புறம் பால். பால் கூட அன்னைக்கு நிறைய பேர் வந்து எடுப்பாங்க. ஸோ அதனால பால் அபிஷேகம் பண்றது அன்னைக்கு ரொம்பவே வந்துட்டு சிறப்புங்க. நம்ம நம்மளோட வளர்ச்சியை அதை வந்து அதிகரிக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து தானம் பண்றதுங்க. முடிஞ்சா நமக்கு ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பேருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா நம்ம அன்னைக்கு திரும்ப முருகனுக்கு வந்து கல்யாணமான நாள் இல்லைங்களா, அதனால நம்ம வந்துட்டு இந்த பிளவுஸ் பிட்டு பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மாதிரி நம்மளால எத்தனை பேருக்கு முடியுதோ அத்தனை பேருக்கு நம்ம வந்து கொடுக்கறது ரொம்பவே வந்துட்டு சிறப்புங்க. விரதம் இருந்து நம்ம உள்ள அன்போட முருகப்பெருமான இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு கண்டிப்பா நீங்க கேட்ட வரத்தை வந்து கொடுப்பாரு. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்களும் நான் சொன்ன மாதிரி இந்த எல்லா வழிபாடுகளையும் வந்து பண்ணுங்க. மறக்காம கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. நாலு பேருக்கு உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கோவில்ல அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருட்களை வந்து கொடுத்துட்டு வாங்க. கணவன் மனைவியா சேர்ந்து வந்து போங்க. கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பா கோவிலுக்கு போங்க. அடுத்த வருஷம் தம்பதிகளா நீங்க வந்துட்டு கோவிலுக்கு வந்து போவீங்க. இந்த மாதிரி பல சிறப்பு நிறைந்த இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமான வழிபட்டு அவரோட ஆசையை நம்ம எல்லாருமே பெறணும்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேங்க. அன்னைக்கு நம்ம என்ன மந்திரம் சொல்லணுன்றதை நான் சொல்ல மறந்துட்டேங்க. என்ன நம்ம அன்னைக்கு வந்து படிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கலாங்க. அதுக்கப்புறம் முருகனுடைய திருப்புகழ்ல சரண கமலாலயத்தை அப்படின்ற திருப்புகழ் நான் ஒரு வீடியோல பாடியே காமிச்சிருக்கேன். அந்த சரண கமலாலயத்தை அப்படின்ற திருப்புகழ் அன்னைக்கு படிக்கிறது ரொம்பவே வந்துட்டு விசேஷங்க. அதுக்கப்புறம் வேல்மாறல் வந்து நம்ம படிக்கலாம். இது எல்லாமே அன்னைக்கு நம்ம வந்து படிக்கிறது ரொம்பவே வந்துட்டு சிறப்புங்க.
இது எதுவுமே முடியாட்டி
நூத்தி எட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு.
பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்டையும் கண்டிப்பா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு சொல்லுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.